அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்போனா தான் நம்ம ஓடுற வீடியோ அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே வழங்க. நம்ம பார்க்குற லேண்டு பார்த்திங்கன்னா 1 ஏக்கர் 25 சென்டில் தென்னந்தோப்பு வந்து விற்பனைக்கு வந்துக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா பொள்ளாச்சி டு திண்டுக்கல் பைபாஸ்லேருந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது பூமியாக வந்துருங்க. அதாவது பைபாஸ்லேருந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 150 மீட்டர் வருங்க. இதுதான் பைபாஸுங்க. இப்போ புதுசாக போட்டுக்கிற பைபாஸுங்க. இதுலேருந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது பூமிங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்டுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 6.5 கிலோமீட்டர் வருங்க. பொள்ளாச்சிலேருந்து வந்தீங்கன்னா 28 கிலோமீட்டருங்க. இப்போ வாங்க தோப்பு போய் காட்டுறேங்க. இது பார்த்திங்கன்னா கட் ரோடுங்க. கட் ரோடு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு 100 மீட்டர் வருங்க. ரோடு பேஸ் 100 அடி வருங்க. இதான் தோப்புங்க. அதுதான் பார்த்திங்கன்னா நம்ம பார்த்த பைபாஸுங்க. பைபாஸ்லேருந்து ரெண்டாவது பூமி. இந்த பூமிக்கு பார்த்திங்கன்னா தனி கிணறுங்க, தனி போர்வெல், ஃப்ரீ இபி சர்வீஸுங்க, பிஏபி வாய்க்கால் தண்ணி வாங்கிங்க. அனைத்துமே பார்த்திங்கன்னா நாட்டு மரங்க. நல்லா இடைவேளி விட்டு போட்டிருக்காங்க. காப்பெல்லாம் மருங்க, நல்லா அருமையான காப்புங்க. மரத்துக்கு வயசு பார்த்திங்கன்னா ஒரு 14 வருஷம் இருக்குங்க. பூமி பார்த்திங்கன்னா வாஸ்துப்படி வந்துடுங்க. காயெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா உருண்டை காய்ங்க. பாருங்க காப்பு நல்லா மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க தோப்பு. மொத்தம் பார்த்திங்கன்னா 1 ஏக்கர் 25 சென்ட்டுங்க. பைபாஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ஏக்கரா 3 கோடி ஆயிடுச்சுங்க. பைபாஸ்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 150 மீட்டர் தானுங்க. இது நம்ம எம்டி லேண்டு கணக்கு தான் சொல்கிறாங்க. இது நம்ம வாங்கி தோப்பு அப்படியே வச்சுக்கலாங்க, இல்லை இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். இன்னும் 6 மாதத்தில் பார்த்திங்கன்னா டபுள் மடங்கு ஆயிருங்க.
இதோட ரேட் பார்த்திங்க அப்படின்னா 1 ஏக்கரா 25 சென்ட் சேர்ந்து நம்மளுக்கு 1,10,00,000 ரூபா சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 1,10,00,000 பார்த்தீங்கன்னா சொல்லும் விலை தானுங்க. நேரில் வந்து பூமி வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.